நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அன்மேரிட் பாட்காஸ்ட். நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் RJ Nanban பேசிக்கிட்டு இருக்கேன். சும்மா பேசுவோம் நண்பாங்கிற டாப்பிக்கில் எது ஏதோ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி day 2, டே 1ஓட எபிசோட் கொஞ்சம் டிலேவாக இன்றைக்கி தான் உங்களுக்கு ரிலீஸ் ஆகிருக்கும். பட் ஏன்னா என்ன பண்ணுறது, டெக்னிக்கல் இஷ்யூஸ், நம்ம வாழ்க்கையே அது போல தானே. இந்த சும்மா பேசுவோங்கிறதுல பல நேரங்களில் பல விஷயங்கள் நம்ம பேசுவோம். பட் என்ன பேசுவோங்கிறது பேசுறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான், இல்லை பேசும்போது தான் எனக்கே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு செமையான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எபிசோடு இன்றைக்கி என்ன பேச போதும் அப்படின்னா, நமக்கு சில நேரங்களில், சில தருணங்களில், சில நிமிடங்களில், சில நேரங்களில், சில விஷயங்களில், சில தருணங்களில் என்னடா மீண்டும் மீண்டும் சொன்னதே சொல்கிறேன்னா, எஸ், அதுதான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம மீண்டும் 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 மீண்டுமே ஒரே விஷயத்த, அது இன்ஃபேக்ட் நமக்கு தப்புன்னு கூட தெரிஞ்சுக்கலாம், நம்ம அது தப்புன்னு உணர்ந்துருக்கலாம். பட் இருந்தாலுமே மீண்டும் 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 அந்த விஷயத்தை நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் அதை நம்மளால் தவிர்க்க முடியுமா? ஒருவேளை நம்மளால் தவிர்க்க முடியும்னா எப்படி தவிர்க்க முடியும்? இந்த மாதிரி பல கேள்விகள் நம்மளை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்குது. சில நேரங்களில் எனக்கே தோணும், என்னென்னா என்னை சுற்றி கேள்விகளாக இருக்கா, இல்லை அந்த கேள்விகளில் ஒருத்தனா நானும் இருக்கேனா? புரியல, புரிஞ்சுக்கோங்க. நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் RJ Nanban. தம்பி இதை ஆல்ரெடி நீ சொல்லிட்டேன்னு கேட்டால் இதை தான் நானும் சொல்ல வரேன். என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம அங்கே இங்கேன்னு சில சில சின்ன சின்ன தவறுகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நானே தான் சொன்னேன், நம்ம வாழ்க்கையில் நமக்கு தெரியாமல் அங்கங்கே செய்யக்கூடிய சின்ன சின்ன உதவிகள், அல்லது சில நேரங்கள் நம்ம எதுவுமே செய்யாமல் இருக்கிறது கூட டூ நத்திங்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி கூட சில மனிதர்களோட வாழ்க்கையில் வேற லெவல் நல்லதான விஷயங்களை இம்பேக்டாக பண்ணுறோன்னு சொல்லி உங்ககிட்ட பாசிட்டிவாக பேசணும்னு ஒரு விஷயம் சொன்னேன். பட் அது என்ன தான் வந்து இந்த காயின்ஸ்லாம் இருக்குல்ல, ஒரு ரூபா காயினுக்கு எப்படி இரண்டு பக்கங்கள் இருக்கோ அதே பேர் தான் நம்ம வாழ்க்கையிலையும் நமக்கு இரண்டு பக்கங்கள் இருக்குது, நமக்கு இரண்டு முகங்கள் இருக்குது. என்னடா சொல்கிறேன்னா, ஆமாம், எப்படி நமக்கே தெரியாமல் சில வாழ்க்கையோட நம்ம சின்ன சின்ன சின்னதாக மாற்றங்களை ஏற்படுத்திகிட்டு இருக்கோம். அது அவங்க வாழ்க்கையில் வேறு லெவலில் பெரிய லெவலில் வந்து ஒரு இம்பேக்டை பாசிட்டிவாக க்ரியேட் பண்ணுதுன்னு சொல்கிறோமோ, அதே அளவுக்கு தான் நம்ம ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம் அப்படின்னு நினைக்கிறது நமக்கு தெரியாமலே யாரோ ஒருத்தரோட லைஃப்பில் வேறு லெவலில் நெகட்டிவ் இம்பேக்டை கொடுக்கும். இதை நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக சொல்லணுன்னா, என் லைஃப்பில் நடந்த ஒரு சின்ன மொமெண்ட்டு என்னென்னா, அப்போது நான் வந்து 7th படிச்சுக்கிட்டு இருந்தேன். 7th படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நானும் என் ஃப்ரெண்டும் வந்து ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, 7th என்ன பெரிய பிரச்சனை வரப்போகுது, ரெண்டு பேரும் சும்மா ஏதோ வாக்குவாதம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், தெரியாமல் என்னோடய ஃப்ரெண்டோட, தெரியாமல்னு சொல்ல முடியாது, தெரிஞ்சே தான் என் ஃப்ரெண்டோட புக்கில் ஒரு கீறல் போட்டேன். அந்த கீறல் அப்படிங்கிறது இந்த நோட்டில் நாம் எப்படியும் நாம் வந்து நம்மளை நியாயப்படுத்தி தான் பேசுவோம் இல்லையா, நம்ம இனமே, அந்த மனித இனமே அப்படியான இனம். நான் வந்து சின்னதாக ஒரு கீறல், அதில் ஒரே ஒரு பக்கம் மட்டும் கிழிஞ்சிடுது. ஸோ வந்து அன்னைக்கு வந்து அது சிம்பிளாக, ரொம்ப சிம்பிளாக எனக்கு, ஏய் என்ன என்ன என்னையே என்கிட்டயே சண்டைக்கு வந்தியா நீ, பாரு புக்கை கிழிச்சிட்டேன், போடு அடி போடு அப்படின்னு அவங்ககிட்ட நான் என்ன தான் சவால் விட்டாலும் ஒரு வேளை என் புத்தகத்தை அவன் கிழிச்சிடுவானோ நமக்குள்ள ஒரு பயம். என்ன தான் நம்ம படிக்க மாட்டோனாலும் நம்ம புத்தகம் புதுசாக இருக்கணும் இல்லையா, அது நமக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை இல்லையா. அப்படி இருக்கும்போது அந்த பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த சாதாரண பையன், என் நண்பன், என்னோட முன்னாள் நண்பன், சண்டை போட்ட நண்பன், இப்போது என்னோட நெருங்கிய நண்பன். அவன் என்ன பண்ணிட்டான், வீட்டுக்கு போயிட்டு எங்கள் அம்மா கிட்ட, அம்மா அம்மா என் பக்கத்தில் இருந்த பையன் வந்து என் புக்கை கிழிச்சிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான். இவன் என்னங்க பண்ணிட்டான், இவன் வந்து பக்கத்தில் இருந்த பையன் மட்டும் தான் சொன்னானே தவிர எதனால் அந்த பையன் கிழிச்சான் அப்படிங்கிற மாதிரி எந்த டீட்டெயிலுமே சொல்லாம விட்டுட்டான். இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எங்கள் அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி தோணிச்சு, ஓ நம்ம பையனே புக்கை கிழிச்சிட்டான், நாம் திட்டுவோன்னு சொல்லிட்டு இவன் இப்படி வந்து சொல்கிறான்னு நினச்சிட்டு அதை அவங்க அப்பா கிட்ட சொல்ல, அவங்க அப்பா அவனை போட்டு செம்மடி அடிச்சிட்டாரு. என்னடா ஒரு புக்கு கிழிஞ்சதுக்கு ஒரு பேப்பர் கிழிஞ்சதுக்கு இப்படியே அடிப்பாங்கன்னு கேட்டால் எனக்கும் அதே கேள்வி தாங்க. எனக்கு இன்னமும் புரியல. இன்னமும் எங்கள் அப்பாவுக்கு அவன் அப்படி தான் பயந்துக்கிட்டு இருக்கான். மேபி அவங்க வந்து ரொம்ப ரொம்ப கடுப்பான ரொம்ப ரொம்ப பயங்கரமான டேடியாக இருப்பார் போல். அப்படி ஒரு டேடி ஆகுது. அப்படிப்பட்ட டேடி வந்து அடிச்சு செம்ம அடி அடிச்சிட்டாரு. அடித்த அடியில் வந்து சீரியஸாக கொஞ்சம் பிளட்டு ரிலீஸ் அளவுக்கு அடிச்சிட்டான். அப்படிலாம் அடிச்சிருக்கவே கூடாது. இன்றைக்கி யோசிக்கும் போது ஐயோ என்னடா இப்பா இது என்னடா இவ்வளோ கொடூரமான ஆளாக இருந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி நமக்கு யோசிப்போம். பட் அது நடந்துச்சு. நடந்ததுக்கப்புறம் என்ன ஆகிடுச்சு, அந்த பையனோட அத்தை இருக்காங்களா, அத்தை வந்து ஏதாச்சும் அன்றைக்கின்னு பார்த்து வீட்டுக்கு வந்து, ஏய் என்ன பையனை போட்டு இப்படி அடிச்சிருக்க, பையனுக்கு பார்த்து ரத்தம்லாம் வருதுன்னு சொல்லி சண்டை போட்டு, நீ குழந்தைங்க வச்சிருந்தனா நீ கொன்றுவ, நீ ரொம்ப கொடூரமான ஆள் அப்படி இப்படின்னு சொல்லி பையனை கூட்டிகிட்டு போயிட்டாரு. கூட்டிகிட்டு அவங்க அத்தை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க வேறு ஊர், ஓகேவா, கிட்டத்தட்ட ஒரு 30-40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும் இவங்களுக்கும் அவங்களுக்கும். அங்கே போயிட்டு அவங்க ஸ்கூலையே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. சேஞ்ச் பண்ணிட்டு ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் பேக் வந்து நான் படிச்சுட்டு இருந்தது அதே ஸ்கூலுக்கு வந்து சேர்ந்தான். அப்போது ஒரு சின்ன பேப்பர் கீறல் அப்படிங்கிறது, சின்ன பேப்பர் கிளியல் அப்படிங்கிறது கூட சொல்லலாம். ஒரு பேப்பரை ஒரு ஏதோ விளையாட்டுத்தனமாக கிழிச்சேன் நான், அவன் லைஃப்பில் எவ்வளோ பெரிய இம்பாக்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி அந்த 2 வருஷத்தில் அவன் என்ன சொல்கிறது, அவன் வீட்டிலேருந்து தள்ளி, அவன் 2 வருஷத்தில் ஒரு நாள் கூட அவன் வீட்டுக்கு வந்ததே இல்லை. அப்போது அவன் லைஃப்பில் நான் எவ்வளோ பெரிய பேடான ஒரு விஷயத்த பண்ணிட்டேன். அது பேடோ குட்டோ அது அவன் லைஃப்பில் தான் தெரியும். பட் எவ்வளோ பெரிய இம்பாக்டை க்ரியேட் பண்ணியிருக்கேங்கிறதுக்குல்ல. ஸோ அப்படி தான் நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் இல்லை, முக்கால்வாசி நாள் நமக்கு தெரியாமலே ஏன் பண்ணுறேன் எதுக்கு பண்ணுறேன்னு தெரியாமலே சில நெகட்டிவான விஷயங்களையும் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆஃப்கோர்ஸ் பாசிட்டிவான விஷயங்களும் பண்ணிகிட்டு இருக்கோம். பட் இதனால் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், நம் வாழ்க்கையை நாம் வாழ்வது நமக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கும் என் எபிசோடை கேட்பது மிக மிக முக்கியம்.